ஹாய் எவ்ரி ஒன், இந்த வீடியோ நாம எயித்து சயின்ஸ் புக்கில் ஃபஸ்ட் லெசனில் அளவீட்டியல் அப்படிங்கிறதுல உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற கண்டென்ட் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் எயித்து சயின்ஸில் பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு லெசன் இருக்குது. அதில் ஃபஸ்ட் லெசன் அளவீட்டியல். இப்போது சிஜிஎஸ், எம்கேஎஸ் மற்றும் எஸ்ஐ அலகு முறைகள் மெட்ரிக் அலகுமுறை வகையை சார்ந்தவை. ஆனால் எஃபிஎஸ் அலகுமுறை மெட்ரிக் அலகுமுறை அல்ல, அது ஆங்கில இயற்பியலாளர்கள் பயன்படுத்திய அலகுமுறை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிஜிஎஸும் எம்கேஎஸும் எஸ்ஐ முல அலகுமுறைகள் அப்புறம் மெட்ரிக் அலகுமுறை வகையை சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க ரெண்டுமே. ஆனால் எஃபிஎஸ் அலகுமுறை மெட்ரிக் அலகுமுறை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எஃபிஎஸ் அப்படிங்கிறது வந்து மெட்ரிக் அலகுமுறை இல்லை, இது வந்து ஆங்கில முறை இயற்பியலாளர்கள் பயன்படுத்திய அலகுமுறை எதுன்னு சொல்கிறாங்கன்னா எஃபிஎஸ் வந்து சொல்கிறாங்க. அடுத்து அடுத்தது அடிப்படை அளவுகள் மற்றும் அலகுகள். நீளம் அதோடைய அலகு பார்த்திங்கன்னா மீட்டர், என்ன குறியீடுனா எம்மு, நிறைனா கிலோகிராம் கேஜி, காலம்னா வினாடி செகண்டு, வெப்பநிலை அப்படிங்கிறதுக்கு அலகு வந்து கெல்வின் கே, மின்னோட்டம் அப்படின்னா ஆம்பியர் ஏ, பொருளின் அளவு மோல் எம்ஓஎல், ஒளிச்செறிவு கேண்டிலா சிடி. அடுத்தது செவ்வாய்க்கோளின் காலநிலை பற்றிய தகவல்களை சேகரிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அமெரிக்காவின் தேசிய வானியல் மற்றும் விண்வெளி நிர்வாகம் மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர் என்னும் சுற்றுக்கலத்தை அங்கு அனுப்பியது. நாசாக்கில் National Aeronautics and Space Administration NASA. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு செவ்வாய்க்கோளை நெருங்கி வந்தபோது சுற்றுக்கலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று கண்ணிற்கு புலப்படாமல் மறைந்து போனது. அப்போது கொல கொலராடோவில் இருந்த விண்கலம் செலுத்தும் குழுவிற்கும் கலிஃபோர்னியாவில் இருந்த க பணி வழி நடத்தும் குழுவிற்கும் இடையேயான தகவல் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக சுற்றுக்கால கணக்கீட்டில் பிழை ஏற்பட்டது என்று அறிக்கை வெளியானது. இந்த ரெண்டு குழுவும் வந்து ஏதோ இடத்துல தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்பணியில் ஈடுபட்ட இரு குழுக்களில் ஒரு குழு ஆங்கிலேய எஃபிஎஸ் அலகுமுறையையும் மற்றொரு குழு எம்கேஎஸ் அலகுமுறையையும் பயன்படுத்தி கணக்கீடு செய்துள்ளனர். இதனால் சுமார் நூற்றி இருபத்தைந்து மில்லியன் டாலர் இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு என்னும் எண் அவகாட்ரோ எண் என்றும் வழங்கப்படுகிறது. அவகாட்ரோ என்னன்னா எல்லாமே பாசிட்டிவ் நம்பர்ஸாக தான் இருக்கும். ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு பெருக்கல் பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வரை தலக்கோணம் மற்றும் திண்மக்கோணம் ஆகியவை துணை அளவு அளவுகள் என தனியாக வகைப்படுத்தப்பட்டிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டில் இவை வழி அளவுகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டன. ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு வரைக்கும் அப்போ வந்து இந்த தலக்கோணமும் திண்மக்கோணமும் வந்து துணை அளவுகள் அப்படிங்கிற இதில் இருந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் எப்படி வந்துருச்சுன்னா வழி அளவுகள் பட்டியலில் வந்து இதை சேர்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அடுத்தது தலக்கோணம் மற்றும் திண்மக்கோணம்க்கும் உள்ள வேறுபாடு. தலக்கோணம்னா இரு கோடுகள் அல்லது இரு தளங்கள் வெட்டி கொள்வதால் உருவாகும் கோணம் தான் என்னது? தலக்கோணம். மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட தளங்கள் ஒரு பொதுவான புள்ளியில் வெட்டி கொள்வதால் உருவாகும் கோணம் வந்து திண்மக்கோணம். தலக்கோணம் வந்து இரு பரிமாணம் கொண்டது. திண்மக்கோணம் வந்து முப்பரிமாணம் கொண்டது. தலக்கோணத்துடைய அலகு பார்த்தீங்கன்னா ரேடியன். திண்மக்கோணத்தோட அலகு பார்த்தீங்கன்னா ஸ்டேடியன். கிரீன்விச் சராசரி நேரம் வந்து ஜிஎம்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கிலாந்து நாட்டின் லண்டன் மாநகருக்கு அருகில் கிரீன்விச் என்னும் இடத்தில் உள்ள ராயல் வானியல் ஆய்வு மையத்தின் நேரமாகும். இது இங்கிலாந்து நாட்டின் லண்டன் மாநகருக்கு அருகில் கிரீன்விச் என்னுமிடத்தில் உள்ள ராயல் வானியல் ஆய்வு மையத்தின் நேரமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஜீரோ டிகிரி தீர்க்க கோட்டில் கணக்கிடப்படுகிறது. இந்த கிரீன்விச் வந்து எப்படி கண் கண்டு கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி தீர்க்க கோட்டில் வந்து கண கணக்கிடப்படுகிறது. புவியானது பதினைந்து டிகிரி இடைவெளியில் அமைந்த தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் இருபத்தி நாலு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. புவியானது ஃபிஃப்டீன் டிகிரி கேப்பில் இடைவெளியில் அமைந்த தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் இருபத்தி நாலு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவை நேர மண்டலங்கள், டைம் ஜோன் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த கிரீன்விச் மண்டலங்களை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? நேர மண்டலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அடுத்த அடுத்த அடுத்தடுத்த இரண்டு நேர மண்டலங்களுக்கு இடையே உள்ள கால இடைவெளி ஒரு மணி நேரம் ஆகும். அடுத்தடுத்த இரண்டு மணி நேர மண்டலங்களுக்கு இடையே இருக்கிற கால இடைவெளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம். அடுத்தது இந்திய திட்ட நேரம் ஐஎஸ்டின்னு சொல்லுவோமா. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மீர்ஜாப்பூர் என்னும் இடத்தின் வழியாக செல்லும் தீர்க்க கோட்டை ஆதாரமாக கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. இந்திய திட்ட நேரத்தை வந்து எதை வச்சு கணக்கிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மீர்ஜாப்பூர் அப்படிங்கிற இடத்தோட வழியாக செல்லும் தீர்க்க கோட்டை வச்சு தான் இந்த இந்திய திட்ட நேரத்தை வந்து கணக்கிடப்படுறாங்க கணக்கிடப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோடானது எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து டிகிரி கிழக்குல தீர்க்க கோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த இந்த இந்திய திட்ட நேரம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி கிழக்குல தான் தீர்க்க கோட்டில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது ஐஎஸ்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிரீன்விச் சராசரி நேரம் ப்ளஸ்ஸு ஐந்து ஐந்தரை மணி, ஐந்து புள்ளி முப்பது மணி அப்படின்னு சொல்லலாம்.